இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, தூயமல்லி அரிசி சாப்பாடு, முள்ளங்கி சாம்பார், பீர்க்கங்காய் பொரியல், தக்காளி ரசம். நாங்கள்லாம் முள்ளங்கி சாம்பாரே வச்சதில்லை பாருன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குது. இன்றைக்கி வந்து தூயமல்லி சாதத்துக்கு வந்து எப்போவுமே வந்து நாங்கள் முள்ளங்கி சாம்பார் வச்சு சாப்பிடுவோம். அந்த சாப்பாட்டுக்கும் அதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே தக்காளி ரசம், பீக்கங்காய் பொரியல் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறோம். அதுக்காகத்தான் இந்த வீடியோவை. நீங்களும் தூயமல்லி அரிசி வாங்கி சாதம் பண்ணி இந்த மாதிரி முள்ளங்கி சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப சத்தானதும் கூட. இன்றைக்கி சத்தான சமையல் தூயமல்லி அரிசி சாதம், முள்ளங்கி சாம்பார், பீர்க்கங்காய் பொரியல், தக்காளி ரசம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.